நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இது முதல்ல 25 போட்டியாளர்களோடு தொடங்கி இப்போ இறுதி கட்டமா ஜான் ஜெரோம், Jeevitha, வைஷ்ணவி, Vignesh மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் 5 Finalist போட்டியாளர்களுக்கு வந்திருக்கு. இதுல இன்னும் ஓரிரு வாரங்கள்ல பிரம்மாண்டமான கிராண்ட் ஃபினாலே நடக்க போற நிலைமையில இந்த வாரம் ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்ட் நடக்குது. இதற்கு பாடகர் ஹரிஷ் ராகவேந்திரா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாரு. இதுல நம்ம Super Singer சீசன் 10 உடைய Finalist போட்டியாளர்கள் எல்லாருமே தனியா ஒரு பாடலும், அதை தொடர்ந்து இதுல இருக்க முக்கிய நடுவர்களான அனுராதா ஸ்ரீராம், சுஜாதா மோகன், சிறப்பு விருந்தினரான ஹரிஷ் ராகவேந்திரா இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பாடலும் பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த ப்ரீ ஃபைனல்ஸை பொறுத்த வரைக்கும் இதனுடைய லைவும் நடக்குது. இதுல Finalist போட்டியாளர்கள் மட்டும் இல்லாம இதுல இருக்க மற்ற போட்டியாளர்களும் சாம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அந்த வகையில நம்ம Super Singer சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல தன்னுடைய இனிமையான குரல்னால் நிறைய அற்புதமான பாடல்களை பாடி மக்களிடையே ரொம்பவே பிரபலமான ஃபேவரட்டான போட்டியாளராக இருக்க ஜான் ஜெரோம் அவர்கள் அனுராதா ஸ்ரீராமோட சேர்ந்து தேவானுடைய இசையில SPB மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் பாடிய நலம் நலமறி ஆவல்ன்ற பாடலை பாடி சூப்பரா தெரிக்க விட்டுருக்காரு.
உன்முகம் நான் பார்க்க கடிதமே தானாக.
அதை தொடர்ந்து இந்த சீசன்ல எல்லா முறையுமே கோல்டன் ஷவர் வாங்கி முதல் ஃபைனலிஸ்டான Vignesh அவர்கள் சுஜாதா மோகனோட சேர்ந்து மொழி படத்துல வித்யாசாகருடைய இசையில சுஜாதா அவர்கள் பாடிய காற்றின் மொழின்ற மெலடி பாடலை எடுத்த செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிருக்காரு. அதன் பிறகு இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அமைதியா இருந்தாலும் பாடல்னு வரும்போது அது வேற லெவல்ல பாடி அசத்தி ஜான் ஜெரோமோட செம்ம காம்போ பாடகரா இருக்க திறமையான போட்டியாளரான Jeevitha அவர்கள் அனுராதா ஸ்ரீராம் அவர்களோட சேர்ந்து இசை ஞானி இளையராஜாவோட இசையில janaki அம்மா மற்றும் சைலஜா அம்மா அவர்கள் பாடிய ஒரு கிளி உருகுதுன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்த சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. அதன் பிறகு நம்ம Super Singer ஜூனியர் 7ல வந்து கலந்துக்கிட்டு இந்த சீசன் 10லயும் அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க வைஷ்ணவி அவர்கள் மஜ்னு படத்துல இசையமைப்பாளர் ஹாரிஸ் ஜெயராஜனுடைய இசையில ஹரிஷ் ராகவேந்திரா மற்றும் பாம்பே ஜெயஸ்ரீ அவர்கள் பாடிய முதல் கனவு என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை இந்த வாரம் சிறப்பு விருந்தினரா வந்திருக்க ஹரிஷ் ராகவேந்திராவோடய சேர்ந்து சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து இதுல இருக்க மற்றொரு திறமையான போட்டியாளரான srinidhi ராமகிருஷ்ணன் அவர்கள் இசை ஞானி இளையராஜாவோட இசையில தீபன் சக்கரவர்த்தி மற்றும் உமாரமணன் அவர்கள் பாடிய பூங்கதவே தாழ் தருவாய் என்ற பாடலை எடுத்த சாம சூப்பரா பாடியிருக்காங்க. இப்படி இந்த ப்ரீ ஃபைனல்ஸ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம Super Singer Finalist போட்டியாளர்கள் எல்லாருமே செம்ம சூப்பரா பாடி அசத்திருந்த பெர்ஃபார்மன்ஸ்ல உங்களுக்கு யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer ல இருக்க 5 திறமையான Finalist போட்டியாளர்களான ஜான் ஜெரோம், Jeevitha, Vignesh, வைஷ்ணவி மற்றும் srinidhi ராமகிருஷ்ணன் இவங்கள உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் யார் இந்த சீசனுடைய டைட்டில் வின்னரா வெற்றி பெற்று வரணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் Singer ஐ பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.